ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, இன்று வெள்ளிக்கிழமை. பூ கனி கொடுத்து என் பிள்ளைக்கு நல்ல செய்தி தர உன் வாராகி வீடு தேடி வந்துள்ளேன். தங்கமே, இன்று உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. உன் மனதை குளிர்விக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உன்னிடம் சேர்க்க வந்துள்ளேன். நம்பிக்கையோடு கேள், நம்பிக்கையோடு இரு. உன் கடமையை மட்டும் செவ்வனே செய்துவிடு. உனக்கான நாள் நிச்சயமாக இன்றைய நாளாகத்தான் இருக்கும். உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பத்தை வைத்திருக்கிறார். ஆம் தங்கமே, உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பத்தை வைத்திருக்கிறாய். என் அனுமதியினால் தான் எல்லாம் நடக்கிறது என்று உணர்ந்துவிட்டு பிறகு ஏன் தேவையில்லாமல் யோசித்து குழம்பிக் கொள்கிறாய்? உனக்கான அனைத்தையும் சரி செய்து வருகிறேன். அதை நீயும் தானே உணர்ந்து கொண்டிருக்கிறாய். எல்லாமே எனக்கு, எல்லாமே என் வாராகித்தாய் என்று சொல்லிவிடு. உனக்கான அனைத்தையுமே நான் செய்து விடுவேனே. ஆனால் உன் உழைப்பை மட்டும் உயர்த்தி கொண்டே செல்லணும். நான் உன்னை உயர்த்துவதற்கு அது ஏதுவாக இருக்கும். அதற்கான பலனை பற்றி நீ கவலைப்படாதே. உன் மனதில் பகைமை மட்டும் இருந்தால் உடனடியாக அந்த உணர்வை வெளியே அகற்றிவிடு. அப்படி செய்தால்தான் உன் மனதில் அமைதியும் நிம்மதியும் நிலைக்கும். என்னை நீ பார்க்கும் போதெல்லாம் நிஜ உருவத்தில் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்ற எண்ணத்தை நீ உணர்கிறாய் அல்லவா? அதனால் அதற்கான அர்த்தம் என்னன்னா, நீ இதற்கு முன்பு எடுத்த எல்லா பிறவிகளிலும் என் பிள்ளையாகவே நீ வாழ்ந்தாய். உன் வாராகித்தாய் என்று சொல் உன் மனதில் இருப்பதற்கும் உணர்வதற்கும் அதுதான் காரணம், அதுவேதான் காரணம். எல்லோருக்கும் என் பிள்ளைகள் என் செல்ல பிள்ளைகள். எனக்கு பாகுபாடே கிடையாது. உன்னை விட்டு நான் எங்கே சென்று விடுவேன்? என் செல்வத்தை விட்டு இமைப்பொழுதும் நகரமாட்டேன். உன் கண்ணில் வழியும் கண்ணீருக்கு நான் துணையாக இருப்பேன். நீ கலங்கக்கூடாது. உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்ளாதே. என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. வாராகித்தாயே வாராகித்தாயே என்று கூறு. அதுவே உனக்கு பவரான மருந்து. உன் மனக்குறை அனைத்தும் பறந்தோடும். நல்ல எதிர்காலத்தை நீ தொட்டு விட்டாய். உன்னை அரவணைக்க யாரும் இல்லை என்று வருந்தாதே. உயிருக்கு உயிராக உன்னை அரவணைக்க இந்த வாராகித்தாய் இருக்கின்றேன், பாதுகாத்துக் கொள்கிறேன். அதனால் நீ எதற்கும் ஒருபோதும் பயக்கம் பயப்படக்கூடாது, கலக்கம் இருக்கக்கூடாது, பதட்டப்படக்கூடாது.
நம்பிக்கையோடு இருக்கணும். எதையும் தாங்கும் சக்தி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். உன் மனம் வேதனையிலிருந்து விடுபடப் போகிறது. செல்வமே, நாளை நாளைய தினத்தில் நீ எப்படியெல்லாம் உணரப்போகிறாய் என்று பார். இன்று வெள்ளிக்கிழமை சுபதினத்தில் நல்ல முகூர்த்த நாளில் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. அதன் பலனாக நாளை விடியலில் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. இன்று தொடங்குவது இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கும் நல்லது நடக்க. என்னை முழுமையாக நம்புகிறாய்த்தானே? சந்தோஷமாக இருப்பாய். இனிப்பான செய்தி கிடைக்கும். அதனால் மனம் குளிரப் போகிறாய். இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் வாக்கு என்றும் பொய்யாகாது. உன் வாராகித்தாயின் வாக்கு உண்மையானது, சத்தியமானது. இப்போது பார், உறவுகள் உன்னை பாராட்டப் போகிறது. ஐயோ, இனி உனக்கு அதிசயத்தை நிகழ்த்துவேன். மனதை மகிழ்விக்கக்கூடிய செய்தியே உனக்கு கேட்கும். உன் பக்தி கண்டு நான் அகமகிழ்ந்தேன் தங்கமே. வெகு நாட்களாக நீ கேட்டது நடக்காமலேயே இருந்தது. அது இன்று வெள்ளிக்கிழமை நடக்கப் போகிறது. என் பிள்ளைக்கு பூ கனி கொடுத்து நல்ல செய்தி அல்லவா சொல்ல வந்துள்ளேன். நீ மகிழ்ச்சி அடைவாய். நீ வாழ்க்கையில் உயரப் போகிறாய். நல்லதே நடக்கும். உன் மனம் என்பது நான் வசிக்கும் தர்பார் தங்கமே. என் அனுமதி இல்லாமல் ஒரு தூசி கூட உன்னிடம் நுழைந்து விட முடியாது. உனது துயரங்கள் அனைத்தும் விலகப் போகிறது. நல்ல செய்தி மட்டும்தான் உனது செவிகளில் வந்து சேரப்போகிறது. எல்லா சந்தர்ப்பங்களிலும் உன்னை அரவணைத்து கொண்டேதான் வருகிறேன். என் மீது நீ நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கானதை நான் செய்யாமல் இருப்பேனா? நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறப்போகிறாய். அதற்கு இந்த வாராகித்தாய் முற்றிலும் நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். நீ விரும்புவது தாமதமானது உன் கர்ம வினையால் தான். உன் சந்தோஷத்திற்காக உன் கர்மாக்களை தட்சணையாக நான் எடுத்துக்கொண்டு உனக்கு புண்ணியத்தை உருவாக்கி கொண்டுள்ளேன். நீ எதையும் என்னிடம் வேண்டினால்தான் நான் செய்வேன் என்று மட்டும் நினைக்காதே. உனக்கு எதை எப்படி செய்யணும்னு என்று எனக்குள் தெரியும், எனக்கு தெரியும். உன்னில் இருக்கும் முடிவை நீ யோசித்து செய். அதற்கு துணையாக நான் உதவி புரிவேன். மாறாக வேறு யாரிடமும் கெஞ்சி நிற்கக்கூடாது. உன்னால் முடிந்ததை செய். நடக்கும், நன்றாக நடக்கும். நம்பிக்கையோடு கம்பீரமாக உன் குறிக்கோளை மட்டும் நோக்கிச் செல். அதை அடைய நான் துணை இருப்பேன். பல ஆண்டுகள் நீ உன்னுள் புழுங்கிக் கொண்டிருக்கும் விஷயத்திற்கு நாளை ஒரு நல்லதொரு முடிவு கிடைக்கும்.
சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுக்கள் துவங்கும். தடைப்பட்ட காரியத்திற்கு நல்ல விடை கிடைக்கும். கஷ்டப்படுத்தியவர்கள் உன்னை தேடி வருவார்கள். எதிர்பாராத நல்ல உறவு கிடைக்கும். இன்றைய உனக்கு விடியல் அருமையான விடியல், அற்புதமான நிகழ்வு நிகழப்போகிறது. அதிசய செய்தியை கேட்கப் போகிறாய். மனதை குளிர வைக்கும் செய்தியை உன் செவியில் கேட்கப் போகிறாய். வேலை கிடைக்க உத்தரவு கிடைக்கப் போகிறது. உன் திருமண பேச்சு, நல்ல உறவு, நல்ல வருகை என நல்லதே நடக்கப் போகிறது. செல்வமே, பூ கொடுத்துள்ளேன், கனி கொடுத்துள்ளேன். மங்களம் உண்டாகட்டும் உன் வீட்டில். எத்தனையோ நாள் ஒரு சில விஷயத்துக்காக ஏங்கி இருந்தாய். அந்த தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் சுபமாக முடியப் போகிறது. எதிர்பாராத நிகழ்வு, அற்புதமான நிகழ்வு உன்னை குளிர வைக்கப் போகிறது. உனக்கான உதவியை அனுப்பிவிட்டேன். இனி சந்தோஷமான பாதையில் பயணிக்கப் போகிறாய். இனி நீ மகிழ்ச்சியாக இரு. நான் ஒருபோதும் உன்னை கைவிடவதில்லை என்பதை உணர்ந்து கொள்ளப் போகிறாய். ஏன்னா நீ என்னை முழுவதும் நம்புகிறாய் தானே. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. வாழ்வில் நிச்சயம் முன்னேறுவாய். படைத்தவனுக்கு தெரியும் உன்னால் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று. எனவே எதற்காகவும் கலங்கக்கூடாது. நீ வீட்டிற்குள் நுழையும் போது உனக்கு முன் நான் வாசலில் வந்து உன்னை வரவேற்பதும், நீ வெளியில் செல்லும்போது உன்னை வழி அனுப்பிவிட்டு உனக்கு துணையாக கூடவே வருவதும், உன் குரலுக்கு பதில் கொடுப்பதும் இந்த வாராகி தாய்தான். உன் வேண்டுதல் தாமதமாக நிறைவேறும் என்பதை புரிய வைக்க இனி வெளிப்படையாக நான் செயல்படுவேன். எதற்கும் கலங்கக்கூடாது. நீ ஒருவரை சந்திப்பாய். நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறுவாய். உனக்கான உதவியை உன் வீடு தேடி நான் அனுப்பி வைப்பேன். நீ பயணம் செய்ய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதை நீ சரியாக பயன்படுத்திக்கோ. செல்வமே, அன்னம் வேண்டி வருவோரை வயிறு புடைக்க பசியாற்றி விட்டு அனுப்பிவிடு. ஆயிரம் ஜென்மங்களின் புண்ணியம் உனக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு என்னை வேண்டுபவர்களின் துன்பங்களை போக்கி அவர்கள் நலமோடு வளமோடு வாழ இந்த வாராகித்தாய் அருள் புரிவேன். உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது எனது பொறுப்பு தங்கமே. ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.